இயற்கையின் அற்புதம், வேலைக்கேற்றபடி அழகு அமைந்திருக்கும் அதிசய பறவைகளை பற்றி பார்க்கலாமா வாங்க. தாவர கொட்டைகளின் ஓட்டை உடைக்க, பூக்களின் உள்ளிருக்கும் தேனை உறிஞ்ச, மரங்களின் வந்து துளையிட என்பது போன்ற தனித்துவமான காரணங்களுக்காக பார்த்தீங்கன்னா சில வகை பறவை இனங்கள் பார்க்கறதுக்கு வித்தியாசமாகவும் கவர்ச்சிகரமானதாகவும் அமைந்துள்ள அழகுகளை கொண்டுள்ள அப்படியான வகை பறவைகளை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா கிராஸ்பில். கிராஸ்பில்லின் வந்து அழகு அடிப்பாகத்தின் மீது மேல் பாக்கம் குறுக்காக அமைந்தது. கத்தரிக்கோல் போன்ற தோற்றம் அளிக்கும் இந்த அமைப்பு வந்து கூம்பு வடிவில் இருக்கும். பைன் மர கோன்களில் உள்ள ஒரு விதைகளை வந்து நோண்டி எடுத்து உண்பதற்கு வசதியாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. சிவப்பு நிற ஆண் மற்றது பச்சை கலந்த மஞ்சள் நிறமுடைய பெண் பறவைகள் நாடோடிகள் போல் கூட்டமாக பைன் பீர் மற்றது வந்து ஸ்பூரோஸ் போன்ற பூக்களுக்கு பதிலாக கோன்களில் வந்து விதைகளை உற்பத்தி செய்யும் மரங்கள் நிறைந்த ஊசி இலைகளை வந்து காடுகளில் வந்து தேடி பறந்து கொண்டிருக்குமா. அதாவது மற்றது பார்த்திங்கன்னா பெலிகான். பெலிகான் பறவைகளின் வந்து தொண்டை நீட்சி தன்மையுடைய ஒரு பை போன்ற அமைப்பு கொண்டதாக இருக்கிறது. அது ஒரு வலை போல் வந்து செயல்பட்டு பெலிகான் உணவுக்காக வந்து மீனை பிடிக்கும் போது மீனை மட்டும் வந்து விழுங்க செய்து தண்ணீரை வந்து வெளியேற்றி விடுமாம். இந்த மாதிரி ஒரு புத்திசாலித்தனமான திறமையுடைய பெலிகான் சிறந்த ஒரு வேட்டைக்காரன் என்ற ஒரு பேருக்குரியதாக இருக்கிறது. மற்றது பார்த்தீங்கன்னா கிவி. கிவி வந்து நியூசிலாந்தை பிறப்பிடமாக கொண்ட பறக்க முடியாத இரவில் வந்து நடமாடக்கூடிய ஒரு பறவை. உணர்வு திறன் கொண்ட இதன் நீண்ட அலகின் நுனி பகுதியில் உள்ள துவாரங்கள் வழியே தரையில் உள்ள புழு பூச்சிகளை கண்டறிந்து பிடித்து உணவாக்கி கொள்ளும். மற்ற பறவைகளை போலில்லாமல் அலகில வந்து நுனி பகுதியில் பார்த்தீங்கன்னா நாசி துவாரங்கள் வழியே முகர்ந்து இரையை வந்து கண்டுபிடிச்சு உயிர் வாழும் தனித்துவமான பறவையாக தான் இருக்கிறது. மற்றது பார்த்தீங்கன்னா வாள் போன்ற அழகுடைய கம்மிங் பேர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாள் போன்ற இதனுடைய அழகு இதன் உடம்பை விட நீளமானதாம். இதன் உதவியால் தான் நீண்ட குழல் போன்ற அமைப்புள்ள பூக்களின் வந்து உள்ளிருக்கக்கூடிய தேனை வந்து உறிஞ்சி உட்கொண்டு உயிர் வாழும் பறவையாக இருக்கிறதா. இதன் மிக நீளமான அலகு ஆபத்தான நேரங்களில் எதிரிகளிடமிருந்து தன்னை வந்து காத்து கொள்ளவும் அதற்கு உதவி புரிகிறதா. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் டவுக்கன். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய அளவிலான இதன் கலர்ஃபுல் அழகு வந்து நாம் வந்து நினைப்பது போல எடை மிகுந்ததல்ல. இலகுவான இந்த அழகு வந்து மரக்கிளைகளில் இருந்து பழங்களை வந்து பறிக்கவும், அதாவது டவுக்கனின் உடல் உஷ்ணத்தை வந்து சமநிலையில் வைத்து பராமரிக்கவும், சமயங்களில் எதிரிகளை வந்து மிரட்டி அவற்றிடம் இருந்து தப்பித்து கொள்ளவும் உதவியாக வந்து இருக்கிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.